Welcome back to Jega Vaishu channel. நான் இன்றைக்கி ஒரு டாபிக் குறித்து தான் பேசலான்னு சொல்லிட்டு இப்போ சடனாக இப்போ யோசித்தேன் நான். பார்த்திங்கன்னா நம்மளை இந்த வக்கர புத்தின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? வக்கர புத்தி அப்படின்னா வந்துட்டு அதுக்கு ஏதாவது தெளிவான ஒரு விஷயமா இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு வக்கர புத்தி உனக்குலாம் இருக்கப்ப இவ்வளோ பெரிய வக்கர புத்தி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க தெரியுங்களா? வக்கர புத்தி, வக்கர புத்தி கரெக்டா? வக்கர புத்தின்னு சொல்லுவாங்க. அதில் அது வந்து கரெக்டான எனக்கு தமிழ் அர்த்தம் அப்படின்ட்டு சொல்ல தெரியல. ஆனால் பட் வந்து ஒரு சிலர் வந்து வக்கர புத்தி இவளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு தான் எனக்கு இந்த ஒரு டாப்பிக்கு. பார்த்திங்கன்னா நம்மளை அதாவது நம்மகிட்ட நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. சடனாக வந்துட்டு நம்மளை அதாவது எப்படி சொல்கிறது, வக்கர புத்தி உள்ளவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க, நம்மக்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் நம்ம விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரியே சில சில வீடியோஸ் எல்லாமே போடுவாங்க. எனக்கு இப்போ அப்படி தான் ஒருத்தவங்க பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு அப்படி தான், எனக்கு அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா கடுப்பாக இருக்குது எனக்கு. அந்த மாதிரி இருக்குது எனக்கு. அவங்க வந்து நான் வந்து போடக்கூடிய வீடியோஸில் இந்த கேப்ஷனாக இருக்கட்டும், இல்லை வீடியோஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சில எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒருத்தவங்க வீடியோ பார்த்தா இவங்க நம்மளை தான் ஏதோ டார்கெட் பண்ணி இவங்க ஏதோ பேசுகிறாங்களோ பண்ணுறாங்களோ கேப்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். சுயமாகவே யோசிக்க தெரியாது சிலருக்கு. பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு வீடியோஸ் வந்து நார்மலாக வந்துட்டு இப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அவங்க பேரெல்லாம் இங்கே சொல்ல விரும்பல, இன்னொருத்தவங்க சொல்லிட்டு இருக்கேன். அதில் வந்து கமெண்ட்டில் வந்து சொன்னாங்க, நீ வந்துட்டு அந்த சாரீ இதில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வாக் நடந்து வந்தேன். நடந்து வந்த ஒரு வீடியோவில் வந்துட்டு அதில் வந்து கீழே போட்டிருந்தாங்க ஒருத்தவங்களுடைய பொட்டிக்கோட பேரை வந்து மென்ஷன் பண்ணி, நீ அவங்கள பார்த்து காப்பி பண்ணுற அப்படின்னு பார்த்தா, ஒருத்தவங்க வந்து ஒரு படம் பண்ணுறவங்க, ஒரு பாட்டு எழுதுறவங்க, ஒரு பாட்டை வந்து எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்குன்னு பார்த்தா அது ஒரு பாட்டு ஒருத்தவங்க போட்டாங்கன்ட்டு ஒருத்தவங்க அந்த ஒரு பாட்டை வந்து திருப்பி வந்து போடக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எப்படி? நான் வந்து என் சாரியை வந்து நான் சும்மா நடந்து வரேன் அப்படின்னா நான் அவங்கள பார்த்து நான் காப்பி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது. இங்கே பாருங்கள், எல்லாருக்குள்ளேயும் எல்லா விஷயங்களும் தோணியிருக்கலாம். இப்போ எனக்கு விஷயம் தோணிகிட்டே இருந்திருக்கும், டக்குன்னு அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுக்குன்னு வந்துட்டு நான் திருப்பி பண்ணால் அவங்கள பார்த்து பண்ணுன்றதெல்லாம் இல்லை. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அது அவங்க அவங்களுக்குன்னு பண்ணுறாங்க, சரிங்களா? அதனால் வந்து ஒருத்தவங்களை பார்த்து தான் நான் பண்ணுறேன் அப்படின்றது எனக்கு அவசியமே ஃபஸ்ட்டு கிடையாது, சரிங்களா? எனக்கு என்ன தெரியுதோ அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரைக்கும் இந்த சாரீ பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஓன் வாய்ஸ்லாம் அதிகமாக யாருமே போட்டிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. எல்லோரும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எல்லாமே சாரீ எல்லாமே சோப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நான் வந்து எனக்கு என்ன தெரியும்னா என்னுடைய வாய்ஸ்க்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் பேசினா கேட்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் வந்துட்டு சாரீ பிஸ்னஸில் வந்து நான் வந்து ஓன் வாய்ஸ்லேயே நான் போட ஆரம்பித்தேன். எனக்கு அந்த ஓன் வாய்ஸ்க்கு எனக்கு கிடைச்ச விஷயம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அதனால் எனக்கு நிறைய எனக்கு சப்போர்ட் கிடைச்சிது. எனக்கு நான் வந்து எனக்கு என்ன தெரியுமோ என்னுடைய கண்டென்ட் நான் எப்படி நான் கொடுக்கணுமோ அப்படி தான் நான் கொடுத்துட்ருக்கேன்.
இவங்களை பார்த்து தான் பண்ணுறேன், அவங்கள பார்த்து தான் பண்ணுறேன்னா அப்படின்னு பார்த்தா என்னை பார்த்து நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்படி தான் நான் சொல்லிட்டு போகணும். எல்லாருக்குள்ளேயும் எல்லா விஷயங்களும் இருக்குங்க. ஏன்னா சோசியல் மீடியான்னு வந்துட்டாலே போதுங்க, ஒருத்தவங்க பண்ணுறதை வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா அந்த மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணலான்னு சொல்லி சிலர் ட்ரை பண்ணலாம். இதான் வந்து தேவையில்லாமல் வந்து கமெண்ட்டில் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி இவங்க மூலிமா நம்ம ஏதாவது பண்ணலாமா, இவங்கக்கிட்ட ஏதோ விஷயம் கற்றுக்கலாமா, ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் கற்றுக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. இவங்கனால இவங்க கிட்ட இந்த ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன், பா கரெக்டாக சொல்கிறாங்களே, ஆமாம் இது கரெக்டாக தானே இருக்குது, அவங்க ஏதோ சொல்கிறாங்க, ஆமாம் சரியானதாக இருக்குது, நம்மளோட வீட்டில் அது மாதிரி நடக்குதே, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தவங்களை வந்து பாராட்டுங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் சஜஷன் கொடுங்க. திட்டாதீங்க, வன்மமாக கொட்டாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அது அவங்களுக்கு தெரியாமல் கூட அவங்க அந்த வீடியோஸில் பேசியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம், ஏதோ விஷயம் நடந்திருக்கலாம். என் பொண்ணெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன பொண்ணு கூட பார்க்காம வந்துட்டு ஒரு பொண்ணு, அது வந்து ஒரு பொம்பளை, அவெல்லாம் வந்துட்டு என் பொண்ணை வந்து அவ்வளோ கரிச்சு கொட்டுறான். நீயும் ஒரு பொட்டை பிள்ளை பெற்று வச்சிருப்ப, இல்லை உன் பையனுக்கு கூட ஒரு பொண்ணு பிறந்திருக்கலாம், இல்லை உன் வீட்டுக்கு ஒரு மருமகன் வந்திருக்கலாம். மொதல் வந்து பெண் குழந்தைங்களை வந்துட்டு, அதாவது அடுத்த வீட்டு பிள்ளைங்களை வந்துட்டு பேசாதீங்க, சரியா? நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சரியா? அடுத்தவங்க வீட்டு பொண்ணுங்களை பற்றி பேசுறதுக்குலாம் உனக்குலாம் ரைட்ஸே கிடையாது, சரிங்களா? அதனால் வந்துட்டு நம்ம வீட்டில் ஐயோ நம்ம வீட்டில் ஒரு பொட்டை பிள்ளை இருக்குன்னு பயந்து பேசுங்க. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன பொண்ணு வந்துட்டு எல்லா 5 விரலும் நான் ஒரே மாதிரியா இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு குழந்தைங்க வந்து மெச்சூர்டாக பேசும், ஒவ்வொரு குழந்தைங்க வந்துட்டு பட்டு பட்டுன்னு பேசும், ஒரு குழந்தைங்க வந்து மனசில் உள்ளதெல்லாம் வெளிப்படையாக பேசும், ஒரு குழந்தைங்க கோவமாக பேசும், ஒரு குழந்தைங்க சிரிச்சுட்டே பேசும், ஒரு குழந்தை நல்லா படிக்கும், ஒரு குழந்தை சரியில்லாமல் படிக்கும், ஒரு குழந்தை வந்து ஆவரேஜாக படிக்கும், ஒரு குழந்தை வந்துட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் அம்மா கிட்ட, ஒவ்வொரு குழந்தை வந்து ரொம்ப கோவமாகவே இருக்கும். அது அவங்களோட மென்டாலிட்டி பொறுத்து, சரிங்களா? அது வளர்ந்து வரும்போது நீங்கள் எப்படி வளர்ந்து வந்து நீங்களாம் வந்து கரெக்டாக படித்து கரெக்டாக அப்படி கலெக்டருக்கா படிச்சுட்டு இருக்கிறீங்க, கலெக்டராக படிச்சிங்க, ஒன்றுமே இல்லை. இல்லை உனக்கு என்ன வருமோ அதை தான் நீ படிச்சிருப்பீங்க, அதை தான் இப்போ பண்ணிகிட்ருப்பீங்க, உட்காந்து வெட்டியாக உட்காந்து பார்த்துட்ருப்பேன். நான் சொல்கிறது வந்து அந்த ஒரு லேடியை தான், சரிங்களா? அதனால் வந்துட்டு இன்றைக்கி ஒன்றுமே படிக்காமல் இன்றைக்கி நான் ஒரு இவ்வளோ வாய் பேசுகிறேன், திக்கி திக்கி பேசிகிட்டு இருந்தேன் நான். இன்றைக்கி வந்து டப்பிங்லாம் கொடுக்குறேன், இன்டர்வியூ கொடுக்குறேன், எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு திறமையை வளர்த்துட்டு வரோம் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு வந்து பேசுது, அந்த பொண்ணு ரொம்ப வாய் பேசுது, அதுக்குன்னு ஒரு ஏஜ் வரும், அதுன்னு ஒரு சில விஷயங்களை வந்து அடிபடும். லைஃப்னா என்னன்னு சொல்லி கற்றுக்கும். நம்மளும் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு நான் ஸ்கூலில் படித்த பாடத்தை விட என் அனுபவத்தில் நான் படித்த பாடங்கள் தான் அதிகம். இங்கே பார்க்குற எல்லாருக்குமே அதே தான், சரிங்களா? அதனால் வந்துட்டு ஒவ்வொரு விஷயம் இந்த குழந்தைங்க வந்து கற்றுப்பாங்க, ஓகேவா? இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ வந்து கேப்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ ஒரு சிலர் வந்து நமக்கு ஒருத்தவங்க வீடியோ பார்த்தா போதும், இவங்க வந்து நம்மளை ஏதோ டார்கெட் பண்ணி தான் அவங்க ஏதோ பேசுகிறாங்க, நம்மளோட குழந்தையா இருக்கட்டும் நம்மளைவா இருக்கட்டும் ஏதோ வந்து டார்கெட் பண்ணி தான் அவங்க பேசுகிறாங்க. ஆனால் அது நம்மளையான்றது குறிப்பிட்டு இருக்காது.
ஆனால் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி சிலர் பண்ணிகிட்ருக்கீங்க. கேவலமாக இருக்குது, பார்க்குறதுக்கே கேவலமாக இருக்குது. சுயமாகவே உங்களுக்குலாம் யோசிக்கவே தெரியாது. உங்களுக்கு நம்ம ஒரு கண்டென்ட் நம்ம வந்து யூஸ் பண்ணி போடுறோம் அப்படின்றது இப்போ எல்லாமே வந்து ஒரு ஸ்டெப் போட்டாங்கன்னா அந்த ஒரு ஸ்டெப் வந்து வைரல் ஆகும், எல்லாரும் ஒரே சேம் ஸ்டெப் போடுவோம், சரிங்களா? அது வந்து ஒரு விஷயம். ஆனால் ஒருத்தவங்க போடுற அந்த சேம் கண்டென்ட்டுமே வந்துட்டு அந்த ஒரு கண்டென்ட் ரிலேட்டபிளாக வந்துட்டு பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா எரிச்சலாக வருது, பார்த்தாலே கடுப்பாக இருக்குது. ஆனால் அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்க. இப்படி தான் போயிட்டுருக்குது. எனக்கு இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. ஸோ சாமி, ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்குன்னு சில விஷயங்கள் தோணும். என்கிட்ட இன்னைக்கு காலையில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட வந்து, சிஸ்டர் நான் வந்து சாரீ பிஸ்னஸ், அதாவது அவங்க வந்து சுடிதார் மெட்டீரியல் பண்ணுறாங்க போல இருக்குது, அவங்க மெசேஜ் கூட இருக்குது, சுடிதார் மெட்டீரியல்லாம் பண்ணுறேன் சிஸ்டர், ஆனால் எனக்கு எப்படி எனக்கு வீடியோஸ் பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. ஐடியாஸ்னால் இப்போ நீங்கள் வந்து எங்கே நீங்கள் சாரீஸ்லாம் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய அந்த பிஸ்னஸ் எப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அந்த சிஸ்டருக்கே நான் பதில் சொல்கிறேன். அவங்க வந்து சுடிதார் மெட்டீரியல்லாம் பண்ணுறேன், எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு வந்து எப்படி பேசணும் எப்படி பண்ணணுன்றது தெரியல, எதுவுமே தெரியாமல் தான் வந்தேன், ஜீரோ தான். என்னுடைய ஆரம்ப காலத்து வீடியோலாம் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிரிப்பாக வரும், என்னடா அது, இது நானா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போவுமே அப்படி தான் இருக்கும். இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு போய் பார்த்தோன்னா, இது என்ன நான் என்ன இப்படி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு வரல சிஸ்டர், எல்லாமே தெரியாமல் தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தான் எல்லாருமே வராங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு என்ன வருதோ பேசுங்க, இங்கே என்ன இருக்குதோ பேசுங்க, உங்கள் ட்ரெஸ்ஸை பற்றி உங்களுடைய குவாலிட்டி பற்றி பேசுங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா, என்னோடய சாரியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நான் இவ்வளோ தான் நான் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய சாரீ மற்றவங்களோட நீங்கள் கம்பேரிசனே வேணாம் சிஸ்டர். உங்களுடைய சாரியோடைய உங்களுடைய குவாலிட்டி பற்றி, உங்களுடைய விஷயங்கள் பற்றி, உங்களுடைய அதாவது உங்களுடைய எண்ணங்கள் பற்றி உங்களுக்கு என்ன வருதோ அதை பேசுங்க சிஸ்டர். ஒரு 30 செகண்ட் சிஸ்டர், உங்களுக்கு என்ன தெரியுதோ நீங்கள் பேசுங்க. ஐயோ நான் பேசுறது தப்பாக இருக்குமோ. ஒரு விஷயம், இன்றைக்கி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ நீங்கள் அப்படியே போட மாட்டீங்க, எப்படியோ ஒரு வீடியோ எடுப்பீங்க, அது 10-15 டைம் ரீடேக் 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 போயிட்டே இருக்கும். நான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எது வருதோ அப்படியே போட்டுருவேன். அதை வந்து லைட்டாக வந்து கலர் கரெக்ஷன் பண்ணி எடிட் பண்ணி போடுவேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டுலாம் எனக்கு அது கூட தெரியாது, நான் அப்படியே எடுப்பேன், அப்படியே லைவாக போஸ்ட் பண்ணுவேன். அப்போ வந்து ஐயோ இது நல்லா இல்லையோ, திரும்ப திரும்ப ரீடேக் ரீடேக் போயிட்டே இருக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, எனக்கு இவ்வளோ தான் தெரியும், எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் பண்ணுறேன். இதுக்காக நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணி நான் 10 டேக் 15 டேக்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி நான் சில விஷயங்கள்லாம் வந்து நான் மாற்றிப்பேன், சரிங்களா? அதனால் வந்துட்டு உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு போடுங்க சிஸ்டர். ஒரு நம்ம யூடியூப் இப்போ வந்து இன்ஸ்டா பார்த்திங்கன்னா நமக்கு 3 நிமிஷம் கொடுத்துருக்கு, யூடியூப் வந்து 90 மினிட்ஸ்க்கு மேலேயே கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் வந்து நமக்கு டைமிங் நிறைய இருக்குது. அதுக்கேற்றபடி நீங்கள் போட்டுட்டு லைட்டாக எங்கெங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசிருக்கீங்களோ அதை மட்டும் கட் பண்ணுங்கள். ஸ்ப்ளிட் கொடுத்து இன்ஸ்டாட்டில் போய் பண்ணுங்கள் சிஸ்டர், ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி வந்து எனக்கு ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லி கொடுத்தா என்ன அவங்கயோ அவங்க தான் எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு கிடைக்கிறது தான் சிஸ்டர், அவங்களும் கிடைக்கும். பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? உங்களுக்கான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கான ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க, எனக்கான ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க, ஜகாக்காக ஒரு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இதுதான் விஷயம். அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தவறாக பேசினா கூட பரவாயில்ல, நீங்கள் கீழே வந்து என்ன எதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்க மட்டும் கீழே கேப்ஷனை போட்டு விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. யார் உங்களை என்ன சொல்ல போகிறாங்க, தெரியாமல் பேசிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு விட்டுருவாங்க. அதனால் வந்து எதை பற்றியும் ஒரி பண்ணிக்காதீங்க, யாரையுமே டார்கெட் பண்ணி பேசாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பேசுங்க, அதை தான் சொல்ல வரேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஐயோ ஒரு விஷயம் சொல்ல வந்தேனே, என்னாச்சு பொட்டிக்கில் வந்து இப்போ நீங்கள் வீடியோஸ் போடாமல் இருக்கீங்கன்னு சில கேட்டுட்டு இருந்தீங்க. நமக்கு உங்களுக்கே தெரியும், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக ஃபீவரில் எதுவுமே கிடையாது, கொஞ்சம் கோல்டு மட்டும் அப்படியே இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா இப்போது வந்து 2 படம் இப்போ கமிட் ஆகியிருக்கேன். எனக்கு என்னென்னா 2 படம் நடிச்சிட்டோம், அது இன்னும் வெளியே வரலையே. வெளியே வந்தாலாச்சும் நம்மளோட ஃபேஸ் அது வந்து நமக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக தான் இருக்கும், ஆனால் அளவான ஒரு போஸாக இருக்கும், நம்மளுடைய அந்த ஷோவாக இருக்கும். இருந்தாலும் அது நம்ம ஃபேஸ் நம்ம அந்த திரையில் பார்த்துட்டோம்னா கொஞ்சம் ஹாப்பி ஆகும் தெரியுங்களா? அந்த ஒரு ஹாப்பிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அடுத்த 2 படம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த வீக் சனியிலேருந்து 10ஆந்தேதி, அதாவது 1ஆந்தேதியிலேருந்து 10ஆந்தேதி வரைக்கும் எனக்கு ஃபுல் ஷூட் எனக்கு இருக்குது. அதனால் இந்த ஷூட் இதில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொட்டிக் ஒர்க்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து அதை நான் போக போக உங்க கூட நான் நெக்ஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் வந்து விஷயம், வேறு எந்த விஷயமும் இல்லை. வக்கர புத்தி இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா, வக்கர புத்தின்றவங்களுக்கு நான் இப்படி தான் நான் வந்து யோசிச்சு சொல்லி, இது கரெக்டான வார்த்தையான்றது தெரியல. வக்கர புத்தி அப்படின்னா வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கீழே நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you so much. Bye.